நாமத்தினாலே மாறி போகும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் பிள்ளைகளுக்கு நீண்ட ஆயுசு நாட்களை கூட்டி கொடுப்பீராக. எசேக்கியா ராஜாவினுடைய வாழ்க்கையில பதினைந்து வருடங்களை கூட்டி கொடுத்தது போல எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வருடங்களை கூட்டி கொடுங்க ஆண்டவரே. எங்கள் தாய் தகப்பனுடைய வாழ்க்கையில வருடங்களை கூட்டி கொடுங்க அப்பா. பொக்கிஷங்களா இருக்க வேண்டிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருடங்களை கூட்டி கொடுங்க. பலவீனங்களை மாற்றி போடுங்க ஆண்டவரே. என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும் என்று சொன்னபடி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வயதுகளை கூட்டி கொடுப்பீராக ஆண்டவரே. நல்ல பலங்களை கொடும் ஆண்டவரே. நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல அமைதியான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகளுடைய இருதயங்களுக்குள்ளாக இருக்கிற கலக்கங்கள் மாறி போகட்டும் ஆண்டவரே. கண்ணீர்கள் மாறி போகட்டும் தகப்பனே. பிள்ளைகளை குறித்து பெற்றோர் படுகிற அந்த வேதனைகள் மாறி போகட்டும் ஆண்டவரே. அந்த பலவீனங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தாக்காத படிக்க ஆண்டவரே, பெற்றோர்களை உம்முடைய கரங்களிலே நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் பிள்ளைகளை அப்படியாய் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தாவே மருத்துவ